நமது நாமக்கல் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக தளபதியின் சொந்தங்கள் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்கள் அனுமதியின்றியும், தமிழக வெற்றிக் கழகத்தின் நமது பொதுச் செயலாளர் அவர்கள் அனுமதியின்றியும், நமது கழக தொண்டர்களும் மாற்றுக் கட்சியினர் நடத்தும் எந்த ஒரு நிகழ்ச்சிகளிலும் கொடிகளையோ எதிலையும் பங்கேற்கக்கூடாது அனுமதியின்றி என்பதை நாமக்கல் மேற்கு மாவட்ட தலைமை சார்பாக அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நமது நாமக்கல் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக தளபதியின் சொந்தங்கள் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்கள் அனுமதியின்றியும், தமிழக வெற்றிக் கழகத்தின் நமது பொதுச் செயலாளர் அவர்கள் அனுமதியின்றியும், நமது கழக தொண்டர்களும் மாற்றுக் கட்சியினர் நடத்தும் எந்த ஒரு நிகழ்ச்சிகளிலும் கொடிகளையோ எதிலையும் பங்கேற்கக்கூடாது அனுமதியின்றி என்பதை நாமக்கல் மேற்கு மாவட்ட தலைமை சார்பாக அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.